சவுட்டு போட்டிக்கலாம் இறங்கு கொஞ்சம் அதிகமா சொல்ல கூடாது வாயில இருக்கிற முத்தா கொடி போகும் சரி அவுட்டு பாய் பாண்ண டிக்கெட் கொஞ்சம் பாக்கு தோப்புக்கு நிறுத்துறீங்களா வந்துட்டானுங்க உங்க பஸ் பெரிய மீ என்ன கொஞ்சம் ஆத்து பாலத்துக்கிட்ட இறக்கி விடுறீங்களா நீ மனசுனே இல்ல சொன்னா போது பொசுக்கு மூஞ்சிக்கு இங்கிலீஷ் வேற

ஏதாவது ஒரு கழவன் தான் கட்டிக்கணும் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத இந்த காலத்து வாலிபன்களை விட கிழவனுங்க எவ்வளவு பெட்டர் நீ கோவில் மண்டபத்துக்கு வா அங்க வச்சு பாத்துக்கற என் முருகா ஐ லவ் யூ நான் உன்னை நேசிக்கிறேன் மை டியர் ஃபேஷனேட்டிங் வைஃப் ஐ அம் கோயிங் டு தி பேடி ஃபீல்

இல்ல பெரியம்மா, உங்க எல்லாருக்கும் ஒரு സർപ്രൈസ് வைக்கணும்னு நானே வந்துட்டேன். போய் பேசுவோம். ஊர்ல பாட்டி அப்பா நல்லா எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்பா உன் படிப்பு பத்தி என்னம்மா கம்ப்ளீட் அப்பா வாட் இஸ் நம்ம ஒரே ஒரு நீதான். எங்களுக்கும் புள்ளைய பூச்சியோ கிடையாது. யூ ஆர் The ஒன் அண்ட் ஒன்லி டாட்டர். பேசாம ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எங்களுக்கு ஒரு பேரனும் பேத்திய பேத்தி தருவியா அத விட்டுட்டு அமெரிக்கா போறேன் ஆப்பிரிக்கா போறேன் அண்டார்டிகா போறேன்னு ஐ டோன்ட் வாண்ட் யூ டு கோ டு அமெரிக்கா ஐ வாண்ட் யூ டு கெட் மேரிட் சூன் முதல்ல உன் கல்யாணம் நடக்கணுமா கௌரிமா ஒண்ணு தமிழ்ல பேசுங்க இல்ல இங்கிலீஷ்ல பேசுங்க அதை விட்டுட்டு சும்மா நாயில விழுந்த நண்டு மாதிரி லொட லொடன்னு இந்த இங்கிலீஷ கேட்டு தானடி கட்னா இவரத்தான் கட்டுவேன் இல்லண்ணா சூசைட் பார்ட்டிக்கு என்ன ஏன் கால புடிச்சு கட்டிக்கிட்ட? அது அப்போ. ஆனா இப்போ நீங்க பேசுற இங்கிலீஷ் கேட்டு கேட்டு என் உயிரே போகுது. ஐயோ என்ன பெரியமா இது? எப்ப பார்த்தாலும் குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அம்மாடி. This is only that day fight. Not the night fighter. ஏக்கு மாண போது. பெரியம்மா, போங்களா?

இந்த உலகமே அழிக்க இந்த உடம்புல உசுர் இருக்கு அழைக்கும் படிப்பே என் தாய் இத படிக்காதவன கேவலப்படுத்துற அந்த ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே இருப்பே படிச்சுகிட்ட எவ்வளவு ஆளும் வாயா நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம் ஆமா சீக்கியம் இல்லாத உருவாக்க வழிய பாருங்க கோடா வா எடிய உடா என்னடி என்ன சென் வயத்தை அக்கா செண்பக அக்கா வைத்தியம் பாக்க போயிருக்கு இப்ப அந்த ஆமா அவள குறவே அலியே நீங்க விடுகதை போடுங்க அக்கா விடுகதை போடுங்க அக்கா ம் சரி முதல்ல உனக்கு விடுகதை போடுவேன் அதுக்கு நீ விட கண்டுபிடிக்கணும் ரெண்டாவது உனக்கு போடுவேன் அதுக்கு நீ விட கண்டுபிடிக்கணும் ரெண்டு பேரும் விட கண்டுபிடிக்கலன்னா அவங்கவங்க மாத்தி மாத்தி கூட்டி போட்டுக்கணும் சரியா சரி சரி முதல்ல விடுகதை உனக்கு ம் ஆ முக்கு முடுக்குக்குள்ள முன்னூறு தென்னம் அது என்ன? முக்கு முடுக்குக்குள்ள குள்ள, முன்னூறு தென்னம் புள்ள. அதான்டி. அது வந்து, அது வந்து தெரிலக்கா. தெரிலியா, அப்பனி ஒரு குட்டு போடு. முக்கு முடுக்குக்குள்ள குள்ள, முன்னூறு தென்னம் பிள்ளனா. முக்கு. அக்கா, சொல்லுங்கக்கா. இரிடி. அடுத்து ஒனுக்கு. இரட்டு வீட்டில்

கிர நான் கண்டுபிடிக்குற சலசல குமா சண்டைக்கு போகுமா அது இருக்குது[0m[0m நாக்கு ம் ஆஹா ம் என்ன பாக்குறீங்க நாங்க விடுгада போட்டு விளையாண்டா உங்களுக்கு கிண்டலா இருக்கா என்ன நான் கிண்டல் பண்ணனேன் ой மரியாதையா பேசு oh. oh, oh. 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 solve the matter... நம்ம இந்த போட்டு கூட பயப்படுற ஊர்ல ஒரு பொண்ண அத சாதாரணமா மேல்யன்பத் தான் அவனை நாய் அடிக்கிற மாதிரி சொன்னிய எலுசபுத்ராணி அவங்க கோட்டையிலிருந்து வர்றேன் తక్క <laughs> We'll no. be